அருட்பெரும் ஜோதி. ஜனவரி ஒன்றாம் தேதி நான் சொல்லக்கூடிய ஒரு மூணு விஷயத்தை மறக்காம கடைபிடிங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் மனசு போல செல்வ செழிப்போட அபரீதமான ஆனந்தத்தோட அமையும். அமைய வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்ற அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு தொடக்கமும் சரியாக இருந்தால் அதோட முடிவும் சரியாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை உங்களோட அற்புதமான தொடக்கத்தோட தொடங்குங்க. காலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ எந்திரிங்க. ஆனால் எந்திரித்த உடனே முதல் ஐந்து நிமிடங்கள் எதையும் பார்க்காம கண்களை மூடிக்கொள்ளுங்கள். கண்களை மூடி உங்கள் நெற்றி பொட்டில் கவனம் வைத்து முதல்ல அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரரே சரணம் குபேரரே துணை என்கின்ற மந்திரத்தை நெற்றி பொட்டில் கவனம் வச்சு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு என்ன என்ன வாழ்க்கையில் கிடைக்கணும், மாறணும், அடையணும், ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சுன்னு மனசார நினைத்து நன்றி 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 நன்றிகள் கோடின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு நான் கண் திறக்க திறந்த உடனேயே அதெல்லாம் நடந்துடும். இந்த ஆண்டு எனக்கான ஆண்டு, என் வாழ்க்கையை மாற்றக்கூடிய முன்னேற்றக்கூடிய ஆண்டு என்று பிரார்த்தித்து கையை நல்லா தேய்ச்சி முகத்தை மெதுவாக அமுத்தி கொடுத்து உள்ளங்கையை பார்த்து கண்ணை திறங்க. அடுத்தது வானத்தை பாருங்க அல்லது கண்ணாடியை பாருங்க, பெரும் கிரீனாக இருக்கக்கூடிய மரத்தை பாருங்க. அதற்கப்புறம் உங்களோட பெற்றோர்களை பார்த்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க எந்திரிச்ச முதல் அஞ்சு நிமிஷத்துலேயே. ஸோ முதல் விஷயம், ஐந்து நிமிடம் மௌனமாக கண்களை மூடி இருந்து உங்களுக்கு தேவையெல்லாம் மனசுக்குள்ள நினச்சி நன்றி தெரிவிங்க. ரெண்டாவது, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான விஷயம், தாய் தந்தை பிரம்மாண்டம், கண்ணாடியை பார்த்தா நீங்கள் ஒரு பிரம்மாண்டம், இயற்கையை பார்த்தா மிக பெரும் பிரம்மாண்டம். அந்த ரெண்டாவது பிரம்மாண்டத்தை பாருங்க. மூணாவது, கண்டிப்பாக அன்றைய தினத்தில் நீங்கள் ரெண்டு பொருளை வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று கல்லுப்பு, சுக்கிரன் மகாலட்சுமி குபேர குலதெய்வ ஆகர்ஷணத்திற்கு. ரெண்டு, அது குருநாள், குருநாள் பிரதோஷத்தோட வருது, அதனால் மஞ்சள் வாங்குவது ரொம்ப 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 நல்லது. அதற்கப்புறம் முடிந்த நபர்கள் தங்கம் வாங்குங்க. அன்றைய தினத்தில் தங்கம் வாங்குறது குரு கடாட்சத்தை தரும். குரு கடாட்ச யோகங்கிறது கூட வருது அன்றைய தினத்தில். அன்றைய தினத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் தங்கம் வாங்குங்க. ஆன்லைனில் தங்கம் வாங்குன்னு நினைக்கிறவங்க நம்மளோட அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. டிஜிட்டல் கோல்டில் நீங்கள் முந்நூறு ஐநூறுரூவாக்கும் கூட தங்கத்தை வாங்கலாம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, விவரங்களை அனுப்பி விடுவாங்க. ஸோ இந்த மூன்று விஷயத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்றைய தினத்தில் எல்லாரும் புத்தாடை அணியுங்கள். புத்தாடை என்பது சுக்கிரன் அம்சம், மகாலட்சுமி அம்சம். அதனால் அன்றைய புத்தாடை அணிந்து அந்த நாளை தொடங்குங்க. உங்களுக்கு நிச்சயமாக அற்புதமான தெய்வீகமான அமைப்புடன் தொடங்கும், தொடங்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இதை நமது அன்பர்களும் நண்பர்களும் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது இல்லாமல் ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செல்வ செழிப்போட இருக்கிற இருக்கிறதுக்கு சிறப்பு பூஜையை நான் ஈரோட்டில் பவானியில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வாய்ப்பு இருக்கக்கூடியவங்களாம் வந்து கலந்துக்கங்க. வர முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு அஷ்டலட்சுமி முறம் அதோடு சேர்ந்து தங்க காசையும் வெள்ளிக்காசையும் பூஜையில் வச்சு அனுப்புகிறோம். ஸோ உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ண தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ர தரிசனத்தோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த பூஜையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிர்ஷ்ட ஆண்டாக வரக்கூடிய ஒரு சூட்சமமான பேக்கெட் எந்திரம் ஒன்று தரோம். அது உங்கள் பேக்கெட்டில் வைத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தினமும் ஒரு நிமிஷம் அந்த எந்திரத்தை பார்த்தாவே உங்களுக்கு செல்வ செழிப்பு பெருகும். உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. ஜனவரி நான்காம் தேதி ஈரோடில் தன்னை உணரும் பணவளக்கலை பயிற்சி நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் சொல்லித்தரக்கூடிய டென் கோல்டன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக ஆண்டு முடிகிறதுக்குள்ள உங்கள் கடன் தீரும், பணம் பெருகும், செல்வ செழிப்பான வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஈரோட்டை சுற்றி இருக்கக்கூடிய நாமக்கல், திருச்செங்கோடு, சேலம், பவானி, ஈரோடு, அவினாசி இருக்கக்கூடிய அனைவருமே ஜனவரி நாலு ஈரோடு வாங்க. உங்கள் வாழ்க்கையை நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், மாற்றி தரேன். அதுக்கப்புறம் ஜனவரி ஆறாம் தேதி கடன் நிவர்த்தி ஹோமம் கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் வந்து கலந்துக்கங்க. மிக முக்கியமாக என் கையில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, பவளமணி பிரேஸ்லெட்டை பிரசாதமாக தரோம். இந்த பிரேஸ்லெட் உங்கள் கையில் இருக்கிறதே வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமையும் சங்கட சதுர்த்தி வந்துச்சுன்னா அந்த நாளில் விநாயகரை நினைச்சாவே கடன் தீரும். உங்களுக்கும் தீர வேணும் பிரார்த்திக்கின்றேன். ஜனவரி பத்து சென்னையில் தனிநபர் ஆலோசனை. ஜனவரி பதினொன்றாம் தேதி மிக முக்கியமாக பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பிஸ்னஸ் இன்ஃபினிட்டி வாரியருங்கிற ஒரு one day special workshop ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய பயிற்சி வகுப்பு. பிஸ்னஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரும் குறிக்கோள் இருக்குது, பெரும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கலாம். விவரங்களுக்கு தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி நான் மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் கூப்பிடுங்க, விவரங்கள் அனுப்புவாங்க. சந்திப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம் ஆண்டாக மாறும் நிச்சயமாய் சத்தியமாய். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.